Vijay நடிக்கும் ஜனநாயகன் படத்துடைய ரிலீஸ் ஒத்திவைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாயிட்டிருக்கு. இங்கிலாந்தில் இந்த படத்துடைய விநியோக உரிமையை வாங்கிய ஒரு விநியோகஸ்தர் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாராம், ஜனநாயகன் படம் வந்து ஜனவரி ஒம்போதில் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி. அது மட்டுமல்லாமல் கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற இடங்களில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுமே முன்பதிவு செய்தவர்கள் எல்லாருக்கும் டிக்கெட் தொகையை திரும்ப கொடுக்குறாங்களாம். அதனால் ஜனநாயகன் திட்டமிட்டபடி வெளியாகாது அப்படிங்கிற தகவல் தான் இப்போது சோசியல் மீடியா முழுவதும் பரவிட்டுருக்கு. பாவம் அணில்களோட நிலைமையை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் அணில்களுக்கு நம்ம ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறோம். ஜனநாயகன் திரைப்படம் திட்டமிட்டபடி ஜனவரி ஒம்போதில் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஜனநாயகன் படத்தை நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம். ப்ரைம் வீடியோவில் பகவந்த் கேசரி இருக்குது. அந்த கேசரியை பார்த்துட்டு கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிக்குங்க. என்ன விஜய் நடிச்சிருந்தா உங்களுக்கு கொஞ்சம் சூடான கேசரியாக கிடச்சிருக்கும். இப்போது பாலையாவோட கேசரி வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி கேசரி எல்லாமே ஒன்று தான். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் உங்களுக்கு இவ்வளோ ஒரு சிறந்த ஐடியா கொடுத்துருக்கோம். கொஞ்சம் அப்படியே நம்மளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.